என்ன இங்க வேலை நடக்கிறது? தம்பி, சாமி இங்க இல்லையா? சாமி இல்லையா? இல்ல, எங்க போயிருக்கு? ஆ? அவரெல்லாம் மலையாளத்துக்காரரு. அண்ணா, சாமி இங்க இருக்கா?
இல்ல, அவரு வெளியே போயிருக்காரு.
போலீஸ் இருக்காரு. நீங்க எங்க?
நம்ம வேலை நடந்துட்டு இருக்கு.
வேலை நடந்துருக்கு. நான் வந்து உடுமலையில வர்ற ஆளு.
ஓ, அப்படியா?
ஆ, இவரெல்லாம் பெயிண்டிங் வேலையா? ஆ, பெயிண்டிங் வேலையா? தம்பி, சாமி இப்போ எங்க போனது?
சாமி பாலக்காடு போயிருக்கு.
தமிழ் தெரியாதா?
தமிழ் അറിയില്ല, മലയാളം അറിയാം.
மலையாளம். நான் வந்து என்ன சொந்த நாடு வந்து கொல்லங்கோடான. நம்ம பொழைக்கிறதுக்கு வேண்டி வந்து உடுமலை போனது. ஒரு 3 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு இந்த ஒரு வருஷமாச்சு இங்க வரல. கொஞ்சம் உடம்புக்கு சுகமில்லாம இருந்தது. இப்பதான் வந்தது. திருவிழா நடக்குது, எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த மாசத்துல அடுத்த மாசத்துல நான் நோட்டீஸ் அனுப்பல போகணும் எனக்கு அந்த ஆள் விடல.
ഇപ്പോഴല്ല, അടുത്ത മാസം.
அடுத்த மாசமா?
അടുത്ത 9-ാം തീയതി, ഫെബ്രുവരി 9.
அடுத்த மாதம்?
ഫെബ്രുവരി 9-ാം തീയതി.
எல்லா வருஷமும் செய்யற மாதிரி தானே?
എല്ലാ വർഷവും സാധാരണ ചെയ്യുന്ന പോലെ.
இந்த தெருக்கூத்தெல்லாம் இருக்கா? பொறாட்டு நாடகம்?
പൊറാട്ട് നാടകമുണ്ട്.
அன்னைக்கு ஓ, பொறாட்டு நாடகம் ராத்திரி.
പഞ്ചവാദ്യമുണ്ട്. രാത്രിയാണ് പൊറാട്ട് നാടകം.
ஓ, 9 மணிக்கா?
9 മണി.
ஆ, நான் 3 வருஷம் കണ്ടിട്ടുണ്ട്. ഏട്ടോ, ഇങ്ങോട്ട് വരിക ഏട്ടാ. ഞാൻ 3 വർഷം ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട് ഇത്.
ആ.
3 വർഷം ഇത് പൊറാട്ട് നാടകം കണ്ടിട്ടുണ്ട്.
அப்படியா?
சாமி എപ്പോഴും എന്നെ കൂപ്പിടും, വിളിക്കും.
ഓ.
அப்ப நான் காணாதிருந்தப்போ நானும் வந்து இந்த புகெல்லாம் வாங்கி, இந்த ஊதுபத்தி இதெல்லாம் வாங்கி வந்ததான.
ശരി.
நெம்மாறையில நமக்கு பழக்கமான ஆளெல்லாம் இருக்கு.
இருக்காங்க.
ஆ, அங்க இருக்கு. அதே மாதிரி தானே ஒரு சிற்பி ராஜா இருக்கு, ராஜா. ராஜன் சிற்பி. அவர் நல்லா அருமையா நல்ல சிற்ப வேலை செய்யும். அவரெல்லாம் நமக்கு வந்து ஃப்ரெண்டு. முதல்ல இங்க கொல்லங்கோடு இருக்கும்போது எனக்கு ஒரு சிற்பம் பண்ணி குருவாயூரப்பனோட. அந்த ராஜா பேரு கேட்ட ஆளு தானே. அவர் நம்ம சொந்தத்தோட ஆளு. அவரு எனக்கு பழக்கம் இருக்கு, புரிஞ்சுதா? அப்போ எப்போ தேதி வச்சிருக்கு?
9-ാം തീയതി, ഫെബ്രുവരി 9.
நோட்டீஸ் அங்க இருக்கா?
നോട്ടീസ് ഉണ്ട്, നോട്ടീസ്.
நோட்டீஸ் எங்க? ஆ, இதான் நோட்டீஸ். ஆ, இதான் நோட்டீஸ். ஓ, ഇവിടെ வந்து நான் பனங்காட்டிரி ஸ்கூல் இல்ல, பனங்காட்டிரி.
അതെ, അതെ.
பனங்காட்டிரி ஸ்கூல் வந்து 4 வரைக்கும் படிச்சிട്ടുണ്ട് மலையாளம்.
ഓ, അപ്പം கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் தெரியும். விஷ்ணுமாய அகம்பாடம் போத்துண்டி. ஒன்னு படிக்க அண்ணா, ஒன்னு படிக்க. எனக்கு இது ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்க. வேற நோட்டீஸ் உண்டா?
വിഷ്ണുമായ അകമ്പാടം പോത്തുണ്ടി ശ്രീ ഭഗവാൻ ചാത്തൻ സ്വാമിയുടെ ആറാട്ട് മഹോത്സവം 2025 ഫെബ്രുവരി 9-ന് മകരം 27, 1200 മകരം 27 ഞായറാഴ്ച. വർഷം തോറും നടത്തി വരാറുള്ള ശ്രീ ഭഗവാൻ ചാത്തൻ സ്വാമിയുടെ ആറാട്ട് മഹോത്സവം 2025 ഫെബ്രുവരി 9-ന് ഞായറാഴ്ച വളരെ സമുചിതമായി പോത്തുണ്ടി ശ്രീ സുരേഷ് ഭട്ട് തിരുമേനിയുടെ കാർമ്മികത്വത്തിൽ കൊണ്ടാടുവാൻ തീരുമാനിച്ചിരിക്കുന്നു.
ഇതെന്താണ് ഇത്?
ഇതാണ് പൊറാട്ട് നാടകം. മണ്ണൂർ ചന്ദ്രനാശാനും സംഘവും അവതരിപ്പിക്കുന്ന പൊറാട്ട് നാടകം.
3 വർഷം ഞാൻ കണ്ടു.
ഓ.
മണ്ണൂർ തന്നെ.
മണ്ണൂർ, മണ്ണൂർ.
അതിലൊരു തമാശ എല്ലാം കളിക്കുന്ന ആളുണ്ടല്ലോ.
ആണ്ടിക്കുളമ്പ് കൃഷ്ണൻ. ആണ്ടിക്കുളമ്പ്.
ആണ്ടിക്കുളമ്പ് കൃഷ്ണൻ. ഒരു മണ്ടത്തലയൻ.
മണ്ടത്തലയൻ.
തലയെല്ലാം മുഴുവൻ വളർത്തിയിട്ട്. അവരാ?
അവരെന്നെ.
അപ്പോ സാമിന്റെ അടുത്ത് ഇതാ നിങ്ങ ഇത് കൊടുക്കി. ഇങ്ങ സംസാരം ഇല്ലയാ?
ഇല്ല, സംസാരം ഉണ്ട്.
எங்க அக்கா, இங்க வாங்க அக்கா. நீங்க என்ன மாறி நிக்கிறக்கா? இந்தா, இந்த சாமி வந்தா கொடுக்கி. சாமி வந்தா கொடுக்கி. என்ன உடம்புக்கு சுகம் இல்ல?
ആ, പനി, പനി.
நீங்க பெயிண்ட் எத்தனை பேர் உண்டு வேலைக்கு?
ഞങ്ങൾ നാല് പേരുണ്ട്.
முடிஞ்சா? வேலையெல்லாம் முடிஞ்சா?
കഴിയാറായി, കഴിയാറായി.
இதான் நோட்டீஸ்.
ഇതാണ് നോട്ടീസ്.
அப்போ பிப்ரவரி അക്ഷരമൊക്കെ മറന്നു പോയി, കുറച്ചെല്ലാം ഇருக்கு.
ഫെബ്രുവരി 9-ാം തീയതി.
ഇത് ഞായറാഴ്ച അല്ലേ? ഞായറാഴ്ച. ആ. ശരി.
ഫെബ്രുവരി 9.
9 അല്ലേ?
ആ, 9.
அப்ப அண்ணா, நான் வந்து சனிக்கிழமை ராத்திரியே இங்க കേട്ടോ.
ആ, വരണം, വരണം,
சரி. ராஜன் எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு ஒரு சிற்பி இருந்தாரு. இப்ப அவர் எங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுமா அந்த ஆளு? ராஜன் சிற்பி ஒரு ஆளு தெரியுமா?
தெரியும், தெரியும்.
நம்ம ஒரு சொந்தக்காரர் தான் அவரு. சரி, எனக்கு வரும்போது நம்ம பார்க்கலாம். சரி, போயிட்டு வரட்டுமா?
നിങ്ങളുടെ നമ്പർ തന്നാ സ്വാമി വന്ന് വിളിക്കാൻ പറയാം.
நம்பரா? என்னோட நம்பரா? என்னோட நம்பர் அந்த ஆளுக்கு புக்ல எழுதி வச்சுட்டு.
പറയാം.
சரி.